ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் ஆறு ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்மை காண்கிறார், நம் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறார். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நமது வெளிப்படையான காரியங்களை மையமாக கொண்டு தீர்ப்பிடப்படுவது இல்லை. அனுதின வாழ்வில் என் குடும்பத்தில், என் உறவுகளில், என் வேலை ஸ்தலத்தில், என் சமுதாயத்தில், என் திருச்சபையில் நான் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். அன்பையும் இரக்கத்தையும் பிறர் மீது தயவையும் நாம் விதைப்போமானால் அதையே நாமும் குறிப்பாக நமது சந்ததியாரும் அறுப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆவியின் கனிகளை நாம் நம் வாழ்வில் வெளிப்படுத்தும் போது ஆத்ம ஆதாயம் செய்வது எளிதாகிறது. நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்கிற தெளிவோடு கர்த்தர் விரும்பும் வார்த்தைகளை விதைப்பவர்களாக வாழுவோம். அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக, திருச்சபைக்காக, சமுதாயத்துக்காக, தேசத்திற்காக திறப்பிலே நின்று சுவரை அடைக்கத்தக்கதாக கர்த்தர் தேடும் மனிதனாக, மனுஷியாக நாம் நம் ஜெபத்தை விதைக்க வேண்டும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டடைவதற்கு கர்த்தரின் வார்த்தையை சுவிசேஷமாக நாம் விதைக்க வேண்டும். நம் வாழ்வில் எதை விதைத்துக் கொண்டிருக்கிறோம், அதன் பலனாக எதை அறுக்கப் போகிறோம் என சிந்தித்து செயல்படுவோம். அப்பொழுது அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோட திரும்ப வருவான் என்ற வாக்கின்படி கர்த்தர் நம் பலனை பரலோகத்தில் காண செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்களை ஆராய்ந்து அறிந்தவரே, நீர் விரும்புவதை நாங்கள் விதைத்து உமது ஆசீர்வாதங்களை அறுவடை செய்ய கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கடந்த நாட்களில் எங்கள் கால் விலகிய காரியங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். தொடர்ந்து எங்கள் கால்கள் மாயையை பின்பற்றாதபடிக்கும் உமது வழிகளை விட்டு விலகாதபடிக்கும் எங்கள் கால்களுக்கு காவல் வைத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் எங்களை கரம் பிடித்து நடத்திட வேண்டுமாயும், வலது பக்கத்தில் நிழலாக இருந்து எல்லா மனச்சோர்வுகளிலிருந்து விடுவித்து தீங்கு அணுகாதபடி அதற்கு விலக்கி எங்களை காத்து ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் அனைவரின் ஆத்துமாவை மரணத்துக்கும் கண்ணை கண்ணீருக்கும் காலை இடறலுக்கும் தப்புவித்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஒவ்வொருவர் பயணங்களிலும் தூதர்களின் காவலும் ஆசீர்வாதமும் பெற்றிட கிருபை செய்தருளுங்க. ஆண்டவரே, பலவீனங்களினாலும் சுகவீனங்களினாலும் கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனை, சுவாச பிரச்சனை, நோய் தொற்று பிரச்சனைகள், கல்லீரல் கணையம் பழுதடைந்தவர்கள் மற்றும் இது போன்ற பல்வேறு நோய்களினால் தொடர் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கும் இல்லங்களில் படுக்கையில் இருப்பவர்களுக்கும் தேவரீர் ஆரோக்கியமடைய செய்து பூரண ஆயுசுடன் வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை நினைவுகூரும் ஒவ்வொருவரையும் புது புது நன்மைகளால், புது புது கிருபைகளால் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். தேவனே, போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டுள்ள வாலிபர்களின் விடுதலைக்காகவும், மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறவர்கள், கள்ள வியாபாரிகள் ரட்சிக்கப்படவும், வாலிபர்கள் குடும்பத்திற்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். தேவனே, கடந்த நாட்களில் தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்த குடும்பத்தினரின் ஆறுதலுக்காகவும், மன காயங்கள் ஆறவும், வெற்றியான சமாதானமான வாழ்க்கை வாழவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பெற்றவர்களுக்கிடையே, பெற்றவர்கள் மற்றும் பிள்ளைகளுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே ஒரு மனம், ஒற்றுமை, ஐக்கியம் உண்டாகவும், தேவ அன்பு வெளிப்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் அப்பம், தண்ணீர், வருமானம், விருப்பம், எதிர்பார்ப்புகள், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் வர்த்திக்கப்படவும், குடும்பத்தில் ரட்சிப்பும் சந்தோஷமும் நிறைவாய் பெருகவும் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தினால் துன்பப்படுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும், கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழி உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ ஆசீர்வாதத்தால் விருத்தி அடையவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்திடவும், நெடுங்காலமாய் பிள்ளை பாக்கியத்துக்காக ஜெபிப்போர் வேண்டுதல்கள் அங்கீகரிக்கப்படவும், அவர்கள் குறை தீரவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு ஏற்ற நேரத்தில் ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் ரட்சிக்கப்படவும், மதவாதிகள், மந்திரவாதிகள், மப்பிரியர்கள், பொய்யர், திருடிகள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசம் பாதுகாக்கப்படவும், மக்கள் அச்சமின்றி சமாதானமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.